அனைவருக்கும் வணக்கம். Google ட்ரெண்ட்ஸோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ ஆக்சுவலாக இதை வந்து ஒரு நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பு அப்படின்னு தான் முதல்ல ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டது. ஏன்னா எனக்கு முதல்ல அந்த டேட்டா கிடைக்கும் போது அப்படி தான் இருந்தது. அதன் பிறகுதான் அது Google ட்ரெண்ட்ஸோட டேட்டா அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. Whatever maybe, Google Trends அப்படின்றது ஒட்டுமொத்தமாக சோஷியல் மீடியாவை மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம ஒதுக்கி தள்ளிட முடியாது. அதிலும் சில தேர்தல் முடிவுகள் வந்து சரியாக கணிக்கப்பட்டிருக்கு. இந்த முறை வெளியான அந்த Google ட்ரெண்ட்ஸோட கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளையும், திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளையும், என்டிஏ அதிமுக பாஜக கூட்டணி இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரஃப்பான கால்குலேஷனாக கொடுத்துருக்காங்க. இதுல வந்து அதர்ஸ் அண்ட் நோட்டா இது எதுவுமே இன்க்ளூட் ஆகலை. சரி, ஓகே, இதை ஒரு பக்கம் நம்ம வச்சிடலாம். இந்த சாம்பிள் சைஸுக்கும் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸுக்கும் சீட் கன்வர்ஷனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது. இந்த பர்சன்டேஜ் எதை ரெஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எந்த அளவுக்கு சோசியல் மீடியால மக்கள் ஒரு கட்சியை ஃபாலோ பண்றாங்க, மக்கள் ஒரு கட்சியை விரும்புறாங்க அப்படின்றத ரெஃப்ளெக்ட் பண்ணுது. சி தேர்தல்கள் வந்து சோசியல் மீடியால நடக்கிறது கிடையாது. சோசியல் மீடியானால தேர்தலை பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர்ற அளவுக்கு ஒரு பெரிய டூலா மாற முடியாது. ஆனா சில மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாக்காளர்களாவது இந்த சோசியல் மீடியா அண்ட் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல ரொம்ப ஈடுபாடோட இருப்பாங்க. இப்ப பெரும்பாலும் எல்லா கட்சிகளும் IT wing வச்சிருக்காங்க அண்ட் அதில் நிறைய போஸ்ட் போடுறாங்க. அதுக்கு கீழே நிறைய கிளை அமைப்புகள்லாம் இருக்கு, பாட்ஸ் யூஸ் பண்றாங்க. இப்போ சோசியல் மீடியால சினிமா முதற்கொண்டு பாட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அங்கே போயிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில கூட இந்த Google ட்ரெண்ட்ஸ் ஆனது ஒரு சரியான ஒரு தேர்தல் முடிவுகளை இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கொடுத்துருக்கு. ஏன்னா நிறைய தேர்தல்கள்ல சரியா தான் வந்திருக்கு. வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்போது சரியா சொல்லியிருக்கு. அடுத்தடுத்த இடங்கள்ல தவறு செஞ்சிருக்கு. மகாராஷ்டிரானாலும் கேரளானாலும் அப்படிதான் வந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல Google ட்ரெண்ட்ஸ் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை கொடுத்துருக்கு. ஆனா இந்த Google ட்ரெண்ட்ஸ் டேட்டாவை வெளியிட்ட நிறுவனம் சீட் ஷேர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதிமுக கூட்டணிக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது நேர் கான்ட்ராடிக்டரியா இருக்கு. ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கின என்டிஏ நூறு சீட்டுக்கு மேல வர்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. அதுல எந்த விதமான ஒரு லாஜிக்கல் ரீசனிங்கும் இல்லை, எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வ ஆதாரங்களும் இல்லை. பட் அதுல கிளியரா அவங்க ஸ்டேட் பண்ணிட்டாங்க, இந்த Google trend டேட்டாவுக்கும் நாங்க ப்ரொஜெக்ட் பண்ற சீட் ஷேருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள விட்டுடலாம். ஸோ என்னுடைய பர்செப்ஷன் அண்டு நம்ம எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள், நம்ம நிறைய சாம்பிள்ஸ் எடுத்திருக்கோம். மற்றவங்கள மாதிரி ஒரு பத்து இருபது வாக்காளர்கள் பாண்டே பண்ணார் இல்லையா, ஒரு தொகுதிக்கு பன்னிரெண்டு வாக்காளர்கள் அந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம போடுறது கிடையாது. முறையான சயின்டிஃபிக் சாம்பிளிங் மெத்தடை யூஸ் பண்ணி தான் போடுறோம். நம்மளுக்கு கிரெடிபிலிட்டி இருக்கு, அதனாலதான் இவ்வளோ பேர் என்னை ஃபாலோ பண்றாங்க, இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ உறுதியான இந்த தேர்தல் முடிவுகள்ல தவெக வெற்றி பெறும் அப்படின்றத நான் நம்புறேன். அண்ட் அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
அதுக்கு அடுத்தபடியா இதுல அதிமுக அண்ட் பாஜக இந்த ரெண்டு கட்சிகளையும் நம்ம பார்க்கும்போது அதிமுக பத்து பர்சன்ட் தான் சோசியல் மீடியால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு, பதினஞ்சு பர்சன்ட் பிஜேபி இருக்கு. அதாவது மத்தியில ஆட்சி செய்யற கட்சி பிஜேபி, அவங்களால வெறும் பதினஞ்சு சதவீத வாக்காளர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல சோசியல் மீடியா மூலமா ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டின் பிரதான எதிர்கட்சி, தமிழ்நாட்டுல அதிக முறை ஆட்சி செஞ்ச கட்சி அதிமுக வெறும் பத்து பர்சன்ட் டெபாசிட் கூட வாங்க முடியாது அந்த ஓட்டை வச்சுக்கிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த என்டிஏ கூட்டணி தோல்வி கூட்டணி, டெபாசிட் இழக்கும் கூட்டணி, நூத்தி முப்பது தொகுதிகளுக்கு மேல அந்த கட்சி நிக்காது, அதுக்கு ஃபைட்டே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கு. எந்த இடத்துலயும் அவங்க ஃபைட் பண்ண போறதே கிடையாது. அந்த நூறு தொகுதிகள் சொன்னாலே நூத்தி முப்பது தொகுதிகள், அது ஒரு லிஸ்ட் அப்புறமா சொல்றேன். அந்த தொகுதிகள்லாம் அவங்க ஃபைட்டே கொடுக்க போறது கிடையாது. அவங்க வந்து டெபாசிட் இழப்பதற்கான வாய்ப்பாக தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டை சொல்ற விதமா இந்த கூகுள் ட்ரெண்ட்ஸ் இருந்திருக்கு. ஸோ நிச்சயமா இதுவே தேர்தல் முடிவுகளில் எதிரொலிக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ அடுத்தது விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியினுடைய இரண்டாவது சர்வே அப்டேட்டுக்கு வருவோம். அங்க சி வி சண்முகம் அவர்கள் உறுதியா தோல்வி அடைவார். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு சர்வேல நகர்ப்புறங்கள்ல நிறைய இடங்கள், குறிப்பிட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து அங்க சர்வே பண்ணுவோம். அந்த வீடியோஸ் அடுத்து வரும். இதுக்கு இதுக்கு அடுத்த வீடியோல அதை போஸ்ட் பண்ண ட்ரை பண்றேன். ஸோ அந்த இடங்கள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல அவர் கடுமையான பின்னடைவை சந்திக்கிறார். ரெண்டாவது தான் வராரு. பட் டிஃபரன்ஸ் தாவேக்காவுக்கும் அவருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு. கிராமப்புறங்கள்ல மட்டும்தான் அவர் வந்து ஒரு டைட் ஃபைட்டை கொடுக்குறாரு. என்றாலும் அங்கேயும் தவெக தான் முன்னிலை வகிக்குது. Because வன்னியர்கள் மத்தியில பெண்கள் பெருமளவுக்கு விஜய்க்கு ஆதரவா இருக்காங்க. இளைஞர்கள் ஓட்டும் சரி பாதியா ஸ்பிளிட் ஆகுது, மொத்தமா இல்லைனாலும் பாதியா போகுது. எஸ்சி எஸ்டிஸ் ஃபுல்லா விஜய்க்கு பேக்கிங். அதனால இந்த ட்ரெண்டை நம்ம பார்க்கும்போது நிச்சயமா அவர் மயிலம் சட்டமன்ற தொகுதியில தோல்வி அடைவார் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா விழுப்புரம் தொகுதியினுடைய ட்ரெண்டும் மயிலம் தொகுதியினுடைய ட்ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். விழுப்புரத்துலயும் அதிமுக ரெண்டாவது தான் போகுது, மூணாவது போறது கூட வாய்ப்பு இருக்கு. கேண்டிடேட் யாராவது வீக்கா போட்டாங்க அப்படின்னா மயிலம்ல உறுதியா இவர் ரெண்டாவது தான் வருவாரு, வின் பண்ண மாட்டாரு அப்படின்றதுதான் சொல்ல தோணுது. அண்ட் வர்ற டேட்டாவும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. ஓகே, இது முடிச்சிடலாம். இந்த ஜனநாயகன் இஷ்யூ, இந்த ஜனநாயகன் இஷ்யூல நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசுறாங்க. ஆக்சுவலா அதை பத்திலாம் நான் அதுக்குள்ள இன்டெப்தா போக விரும்பல. பட் சில விஷயத்த மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாண்டே, அதாவது பிரபல ஜேர்னலிஸ்ட், அவர் பேசின இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த சென்சார் போர்டில் வந்து சென்சார் போர்டு ஒரு ரொம்ப அவசரம் காட்டியிருக்கு, ரொம்ப உத்வேகம் காட்டியிருக்கு, எக்ஸ்ட்ரானரி இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கு. இப்போ போய் கேவியட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து ஒரு படத்துக்காக நீங்க அக்கறை பண்ணி வந்திருக்கீங்களா? அது என்ன பயங்கரவாதத்தை சொல்லிருச்சா? எல்லாரும் வாங்க டெரரிஸ்டா எல்லாரும் போய் நாட்டில் குண்டு வச்சிருன்னு சொல்லிச்சா? அப்படிப்பட்ட டயலாக்லாம் இருக்கலாம் வந்திருக்கீங்க. வில்லன் சொல்ற மாதிரி இருந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான ஆயிரக்கணக்கான வசனங்கள் இங்க வைக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் அனுமதிச்சிட்டாங்க. நேரடியாக ஒரு சமூகத்தை விமர்சிக்கக்கூடிய வசனங்கள் ஆயிரம் வசனங்கள் படம் படமா காட்டுவேன், அதெல்லாம் போயிருச்சு. இப்போ இதுல என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னு கேள்வி வருதுல்ல.
I was told இது வந்து ஆக்சுவலாக நேஷனல் இன்டெகிரேட் பற்றி இன்டெகிரேட் பற்றி பேசு. அதில் ரெண்டு பேர் வந்து விஜயகாந்த் படத்தில் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வராத வசனங்களா? அதில் வந்து எந்த படத்தில் எதுக்கு வரல? நீங்கள் விஸ்வரூபம் படத்தில் எதுக்கு நீங்கள் மியூட் பண்ணீங்க? விஸ்வரூபம் படத்தில் வந்து குரான் ஓதப்படுச்சு, பின்னாடி இஸ்லாமிய பெருமக்கள் சண்டைக்கு போயிட்டாங்க, சென்சார் கொடுத்துச்சே. வெகு மக்களோட எழுச்சிக்கு பிறகு தான் எனக்கு பிரச்சனை வந்துச்சு. உங்களுக்கு புரியுங்களா? குரான் ஓதப்பட்டு ஒரு கழுத்து இருக்கக்கூடிய சம்பவம் வந்துருச்சு, அதுல எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம்
ஓகே, இந்த வீடியோல அவர் தெளிவா சொல்ற விஷயம் என்னன்னா, பாஜகவிற்கு ஒரு அரசியல் அழுத்தம் தருகின்ற அளவிற்கு ஒரு புதிய கட்சி மேலெழும்புது அப்படின்றத அவங்க உணர்ந்ததாலதான் ஜனநாயகனை இந்த அளவுக்கு ஒரு பிளாக் பண்ற அளவுக்கு போய் நிக்கிறாங்க. சென்சார் போர்டு இவ்வளவு ஸ்பீடா எந்த கேஸ்லயும் ஒர்க் பண்ணி நான் பார்த்ததில்லை. எத்தனையோ படங்கள்ல தேசத்துக்கு எதிராகவும் குற்றவாளிகளை வந்து நியாயப்படுத்துற விதமாகவும் வசனங்கள் எத்தனையோ வந்திருக்கு. அத்தனை படங்களுக்கும் சென்சார் போர்டு இந்த அளவுக்கு ஒரு சின்ன தடை விதிச்சு கூட நான் பார்த்ததில்லை. சின்ன கட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணி கூட நான் பார்த்ததில்லை. இத்தனைக்கும் விஸ்வரூபம் படத்துல வந்து அந்த குரான் ஓதப்பட்டது, அது ஒரு மாதிரி கிரிமினல் அஃபென்ஸ் சீன் மாதிரி இருந்தது. அது சென்சார் போர்டு ஓகேன்னு சொல்லிடுச்சு. இங்க மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதால அதை மியூட் பண்ணாங்க. அப்பெல்லாம் அந்த சென்சார் போர்டு இந்த அளவுக்கு ஒரு கேஸ் போட்டு பெரிய அளவுக்கு வந்துலாம் நான் பார்க்கல. அதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். பாகுபலியில கூட சில சீன்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஓகேன்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி ட்ரிபிள் ஆர் வந்துச்சு. ட்ரிபிள் ஆர்லயும் நிறைய சீன்ஸ் வந்து மைனாரிட்டிஸ் அஃபெக்ட் பண்ற சீன்ஸ் இருந்துச்சு. பட் அதுக்கு கூட இந்த சென்சார் போர்டு எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல, அதெல்லாம் விட்டாங்க. பட் இந்த படத்துக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு அவங்க மேல எழும்பி இவ்வளோ டார்ச்சர் கொடுக்கறது, அந்த படத்தை பிளாக் பண்றது, இங்க தீர்ப்பு வந்தப்ப கூட அங்க போய் அஃபிடவிட் ஃபைல் பண்றது, இந்த மாதிரி கேவியட் மனு போடுறது, இது எல்லாத்தையுமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கிளியரா சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் என்பது இதுக்கு முன்னாடி வந்த கட்சிகள் மாதிரி கிடையாது. இது ரூலிங் ஃப்ரண்ட், ஆட்சிக்கு வரப்போற கட்சி. இதை நல்லா உணர்ந்ததால மட்டும்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னோட எத்தனையோ அமைப்புகளை அவங்க மக்களுக்கு எதிராகவும் அவங்களோட அரசியல் எதிரிகளுக்கு எதிராகவும் யூஸ் பண்றாங்க. அதுல சென்சார் போர்டு இப்ப அடிஷ்னலா ஆட் ஆயிருக்கு. ஏற்கனவே இடி, நீதிமன்றங்கள் இதெல்லாமே இருந்துச்சு, இப்ப எக்ஸ்ட்ரா இது வந்திருக்கு. ஜனநாயகனை எப்படியாவது முடக்கணும் அப்படின்றது அவங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோளா இருக்குது. ஏன்னா ஜனநாயகன் என்பது ஒரு படம் மட்டும் கிடையாது, அது தவெகவுக்கு மிகப்பெரிய எலெக்ஷன் பிரச்சார டூல், பிரச்சார சக்தி. அந்த சக்தியை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்வியஸ்லி அந்த படம் வரலனாலும் இப்ப மக்கள் யாரும் அப்படியே விஜயை வந்து மறந்துட்டு வேற கட்சிகளுக்கு ஓட்டு போட போறது கிடையாது. நிச்சயமா தவெகவுக்கு தான் போட போறாங்க. சிம்பத்தி ஓட்ஸ் தான் வரப்போகுது. ஸோ பிஜேபியினுடைய இந்த விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி என்பது யாரும் இந்த ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. மிக மோசமான ஒரு பின்னடைவை பாஜக சந்திக்கும். ஜீரோ டு ஒரு சீட்டு வின் பண்றதே அவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் இழுபறியில போய் நிற்பாங்க. ஒரு தொகுதி வெற்றி பெறுவதே அவர்களுக்கு கனவா போய் முடியலாம். அதே மாதிரி ஆஹ் இப்போ இந்த பராசக்தி படத்துல கூட பாத்தீங்கன்னா இந்தியை எதிர்த்து நிறைய வசனங்கள் இருக்கு. டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு கூட வசனங்கள்லாம் இருக்கு. அதான் டெல்லி தான் இந்தியாவான்னு கேட்டா பராசக்திக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
ஆனால் ஜனநாயகனுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஜனநாயகன் என்பது நிச்சயமா தாவேகாவினுடைய எலெக்ஷன் நேரத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற பிரச்சார சக்தி, அது இளைஞர்கள் மூலமா, not only இளைஞர்கள், பெண்கள், இளைஞர்கள், அவங்க வீட்டை சேர்ந்தவங்க, குடும்பங்கள், கிராமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் அந்த படம் போய் சேரும்போது அது மிகப்பெரிய எலெக்ஷன்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்றத உணர்ந்ததாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. What ever maybe, என்ன பண்ணாலும் மக்களுக்கான இந்த எழுச்சி, அரசியல் எழுச்சி என்பது தேர்தல் முடிவுகள்ல பிரதிபலிக்க தான் போகுது. ஸோ திமுக வந்து இந்த இடத்துல நரேட்டிவை விட்டுட்டாங்க. அவங்களுக்கு இப்போ காங்கிரஸே வந்து எதிர்வினை ஆற்ற நிலைமையில போய் நின்றுச்சு. ராகுல் காந்தி இன்னைக்கு ட்வீட் போட்டுட்டாரு ஜனநாயகனுக்கு ஆதரவா. ஸோ இந்த இடத்துல திமுகனால எந்த எதிர்வினையும் ஆற்ற முடியாது. அவங்க இப்ப காங்கிரஸ பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க ஐடி விங்ல இருக்கிறவங்களாம். ஸோ தொடர்ந்து இந்த அரசியல் குழப்பங்கள் எல்லாமே தவெகவுக்கு சாதகமா போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தியை பொறுத்த அளவுல தவெக கூட்டணிக்கு வரணும்னு தான் அவர் விருப்பப்படுறாரு. ஆனா சீனியர் லீடர்ஸ் சோனியா காந்தி இவங்க எல்லாருமே திமுக கூட்டணியிலே நம்ம இருப்போம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. செல்வ பெருந்தகை மாதிரியான திமுகவினுடைய அடியாட்கள் தொடர்ந்து அங்கதான் இருக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்படுறாங்க. பட் ராகுல் காந்தி நிச்சயமா காங்கிரஸ் தவெக கூட்டணி வரணும்னு விரும்புறாரு. அடிமட்ட தொண்டர்களும் விரும்புறாங்க. நிச்சயமா இப்ப காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ற சீட்ல எல்லாம் இப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்க. அதான் கள நிலவரம். மேல இருக்கிற அந்த நாலு லீடர்ஸ் கை கோத்துட்டா கீழே இருக்கிறவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஸோ நிச்சயமா தவெக காங்கிரஸ் கூட்டணி வரணும் அப்படின்றது அடித்தட்டு தொண்டர்களோட விருப்பம். அது சீட் கன்வர்ஷன் இருக்குமா அது எல்லாமே அப்புறம் அடுத்த அதை பத்தி நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. ஆனா அந்த கூட்டணி வந்துச்சுன்னா ஒரு ப்ரொஜெக்ஷன் மீடியால கிடைக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. அதே மாதிரி இந்த ஜனநாயகன் விஷயத்துல காங்கிரஸும் திமுகவும் மோதுது. அதாவது இது எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டதுன்னா, விஜய் அண்ட் பராசக்தி, விஜய் அண்ட் திமுக இவங்க ரெண்டு பேரும் மோதுவாங்க, தவெக வெர்சஸ் திமுக அப்படின்ற ஒரு ஃபைட்டு போகும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இது இப்ப மாறி எப்படி ஆயிடுச்சுன்னா திமுக வெர்சஸ் காங்கிரஸ்ன்னு போயிடுச்சு. ஸோ இப்ப காங்கிரஸ் கட்சி திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பல இடங்கள்ல அடிமட்ட தொண்டர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேல்மட்ட தொண்டர்களை செல்வ பெருந்தகை மாதிரியான சில கைகூலிகளை தவிர மீதி எல்லாருமே வந்து திமுக எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல தமிழ்நாடு அரசியல் எப்படி இருந்துச்சோ அதை பார்க்குற மாதிரியே இருந்தது. நான் நிறைய படிச்சிருக்கேன் அதை பத்தி. அப்போ எப்படி திமுக காங்கிரஸ் எதிர்த்துச்சோ, காங்கிரஸ் எப்படி திமுக எதிர்த்துச்சோ அந்த மாதிரியான ஒரு அரசியல் ஹீட்டை என்னால இப்ப பார்க்க முடியுது. என்னைக்குமே ஒரு கட்சியினுடைய போக்க தொண்டர்கள் மட்டும்தான் முடிவு பண்ணுவாங்க. தொண்டர்கள் டிரைவன், கேடஸ் டிரைவன் பார்ட்டி தான் வந்து என்னைக்குமே சக்சீடா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லா அரசியல் நிகழ்வுகளை வந்து சந்திக்கும், தேர்தல்கள்ல வெற்றி பெறும். அதனால காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களோட விருப்பம் தாவேக்காவா இருக்கு. ஸோ அதை புரிஞ்சு அவங்க அலையன்ஸை வைக்கிறதோ இல்ல கட்சிக்கு சப்போர்ட் பண்றதோ அதை பண்ணணும். அப்படி இல்லைன்னா படு மோசமான தோல்வியை சந்திப்பாங்க அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. அண்டு நிச்சயமா ஜனநாயகன் என்பது அரசியல் ஆயுதம் தான் தவெகவை பொறுத்த வரைக்கும். அந்த படத்தை எப்படியாவது அவங்க ரிலீஸ் பண்ண பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் வெற்றி தான் அடைய போறாங்க. நிச்சயமா அனுதாப ஓட்டுகள் பெருமளவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஜெகன்மோகனோட கேஸ் ட்விட்டர்ல போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்பதான் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாஜக வந்து அரசியல் அழுத்தங்களை அவருக்கு கொடுத்துச்சு. காங்கிரஸும் அஸ் அ பார்ட்டியா அவருக்கு வந்து அழுத்தங்கள்லாம் கொடுத்தாங்க, நீ கட்சியை கலைக்கணும், நீ மேல எழும்புறதுனால காங்கிரஸ் கட்சி பின்னடைவை சந்திக்கும், அதே மாதிரி பாஜகவும் தங்களுக்கு ஆப்போசிஷன் ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிபிக்கு அடுத்தபடியா நம்ம தான் வரணும்னு சொல்லிட்டு அவரை போட்டு சிபிஐ கேஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவுல குடைச்சல் கொடுத்தாங்க. அவர் அழகா அந்த மொத்த தொகுதிகளுக்கும் கேண்டிடேட்ஸை நிறுத்திட்டு அவர் கொஞ்ச நாள் அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஜெயில அப்படி இப்படின்னு போயிட்டாரு. தேர்தல் முடிவுகளை ஸ்வீப் பண்ணாரு, மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதுக்கப்புறம் அந்த கேஸ் எல்லாமே பின்வாங்கிடுச்சு. மக்கள் ஆதரவு இருந்தா சிபிஐ கேஸ் மட்டும் இல்ல, எந்த கேஸும் எதுவுமே பண்ணாது ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றது எத்தனையோ மாநிலங்கள்ல ப்ரூவ் ஆன ஒரு விஷயம். அதனால தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல வெற்றி பெறுவதற்கான முகாந்திரமா இந்த எல்லா விஷயமும் இருக்கு. ஏன் இப்படி ஒரு கட்சி தலைவரை இவங்க இந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தணும்? சீமானுக்கு தானே எட்டு பர்சன்ட் எடுத்திருக்காரு, அவரே இந்த மாதிரி மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கிறது என்ன பெரிய விஷயமா? அவர்லாம் காசு கொடுத்தாலே வந்துருவாரு, அது வேற விஷயம். சோ அப்படிப்பட்டவரெல்லாம் கூட்டு வர்றது அவ்வளவு ஈஸியான விஷயமா இருக்கும்போது ஏன் விஜய் அவர்கள் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு நெருக்கடிகளை தரணும்? ஏன்னா அவங்களுக்கு சென்ட்ரல் பியூரோ இன்டெலிஜென்ஸோட ரிப்போர்ட் கிடைச்சிருச்சு. மினிமம் தவெக எழுபது சீட்டுக்கு மேல வந்துரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மேக்சிமம் நூத்தி முப்பது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது வரைக்கும்லாம் தொகுதிகள் போகுது அப்படின்னு அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்படி தவெக எழும்பதுன்னா யாரு காலியாக போறா? அதிமுக காலியாக போகுது. அப்போ அதிமுக கூட்டணியில இருக்கிற பாஜகவும் சேர்ந்து காலியாகும். அதனாலதான் அவங்க எப்படியாவது தவெகவை முடக்கணும் அப்படின்னு இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜேர்னலிஸ்ட் சவுக்கு சங்கர், அப்புறம் என்ன நிறைய மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த பத்திரிகையாளர் மணின்னு சொல்லிட்டு மரக்கழண்ட மாதிரி சில பேர் பேசிட்டு இருப்பாங்க அவரு, அதுக்கப்புறம் ரவீந்திரன் மோதிரசாமி, இவங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த மட்டும்தான் முன்னிலைப்படுத்துறாங்க. அதாவது பாஜக தான் இந்தியாவே ஆளுது, பாஜக நினைச்சா ஒரு கட்சி இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைச்சா பாஜகவே இருக்காது. அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். உத்தரப்பிரதேசத்துல வாங்கின அடி இன்னும் போல. சோ இந்த மாதிரியான அரசியல் புரோக்கர்கள்லாம் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் இது எல்லாமே நடந்துச்சு. ஆனா அவர் வெற்றி பெற்றார், ஸ்வீப் பண்ணாரு. இவர் ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட்ல என்ன பண்ணாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி அவரை ஜெயில வச்சாங்க. அவர் மனைவி தான் பிரச்சாரம் பண்ணாங்க, சீட் ஷேரிங்கை பேசி முடிச்சாங்க, மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. ஐம்பத்தாறு தொகுதிகளுக்கு மேல வந்துச்சு அந்த கூட்டணி. எண்பத்தோரு சீட்ல பாஜக இருந்த சீட்டையும் இழந்துச்சு அந்த மாநிலத்துல. சோ அனுதாப ஓட்டு என்பது தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு இருக்கு. அது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலான ஓட்டு. எந்த கட்சியோட ஓட்டா வேணா அது இருக்கும். ஆனா ஒரு தலைவர் மேல அவங்களுக்கு ஒரு பரிதாபம் அல்லது அவரை ரொம்ப வந்து டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ற ஃபீல் வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு அனுதாப அடிப்படையில ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ நிச்சயமா இது திமுகவையும் திமுக இப்ப இந்த ஃபைட்ல இல்ல, இது வந்து விஜய் வர்சஸ் பாஜக அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. அதனால திமுக பர்செப்ஷன் அடிப்படையில மைனாரிட்டி ஓட்ஸ் ஆல்ரெடி லூஸ் பண்ணிச்சு. இப்ப இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ஓட்டும் போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் போது திமுக admk ஆகிய இந்த இரண்டு கட்சிகளும் மரண அடி வாங்க போறாங்க அப்படின்றதுதான் நம்மளுக்கு இப்பவே தெரிய வருது. அதனாலதான் இந்த மாதிரியான இப்ப இந்த பியூரோ இன்வெஸ்டிகேஷன், சென்சார் போர்டோட இஷ்யூ, அதுக்கப்புறம் ஜனநாயகனுக்கு கொடுக்கப்படுற இன்டர்னல் அழுத்தங்கள், அது ஒரு பார்ட்டிக்கு கொடுக்கிற நிறைய எதிர்ப்புகள், இப்போ நிறைய கட்சிகள் லெட்டர் பேட் கட்சி தான் தவெக எதிர்த்து பேசிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது ஒருத்தன் பலமா இருக்கான், காய்ச்ச மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள், தமிழ் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. தவெக என்பது மக்கள் சக்தி, மக்களுக்கான சக்தி, நிச்சயமா வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. இவ்வளவு கான்பிடென்ட்டா நான் ஏன் பேசுறேன்னா, என் கூட சர்வே எடுக்க நீங்க வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இதுதான் பேசுவீங்க. மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல மாற்றம் ஏற்பட்டு கொண்டு இருக்கு. admk திமுக மாதிரியான பிரதான கட்சிகளோட முக்கிய முகங்கள் போட்டியிடுகின்ற தொகுதிகளில் கூட தவெக முன்னிலை பெறுது. ஐம்பது சதவீத வாக்கெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கு. எழுபது தொகுதிகளுக்கு மேல இன்னும் சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்படிதான் இந்த எலெக்ஷன் ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. இது போல இன்னொரு வீடியோல அடுத்த சட்டமன்ற தொகுதிகள் என்ன நிறைய இருக்கு, அடுத்தடுத்த செகண்ட் ரவுண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தின டீட்டெயில் வீடியோவா அப்லோட் பண்றேன். இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.